வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஈரான் நடத்திய தாக்குதல் இலங்கையர்கள் பாதிப்பு. அரசு திட்டமிட்டுவதை போன்று என்னை ஒருபோதும் கைது செய்ய முடியாது, உதய கம்மன்பில சூளுரை. அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறை, அரசாங்கம் அவசரமாக தலையிட வேண்டும், சஜித் வலியுறுத்து. திடீரென இடைநிறுத்தப்பட்ட காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை. பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் காட்டம். பாலியல் துஷ்பிரயோகங்களை தடுக்க சரோஜா திட்டம். முப்படை வீரர்களுடன் போட்டியிட்டு யாழ் யுவதி தேசிய ரீதியான சாதனை. தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜபா மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளை குறிவைத்து ஈரான் நடத்திய தாக்குதல்களில் இலங்கை பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். எனினும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என இஸ்ரேலிய தூதுவர் நிமால் பண்டார தெரிவித்துள்ளார். காயமடைந்த பெண் இஸ்ரேல் பீம் ஜாம் பகுதியில் பணிபுரிந்தவர் என தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் டெல் அவிவ் தெற்கே பணிபுரியும் ஒரு இலங்கை பெண் ஒருவரும் தான் பணிபுரியும் வீட்டில் ஏற்பட்ட நடுக்கம் காரணமாக அங்கிருந்து வெளியேறப்பட்டதாக கூறப்படுகின்றது. நான் இனவாதத்தை தூண்டுவதாக குறிப்பிட்டு என்னை கைது செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றன. சிறையில் அடைப்பதாக கூறியோ சுட்டுக் கொல்வோம் என கூறியோ என்னை அச்சுறுத்தி என் குரலை ஒடுக்க முடியாது என முன்னாள் அமைச்சரும் பிவித்துருக்கல உரிமையவின் தலைவருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். நேற்று Colombo இல் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார். ஜேவிபியின் செயற்பாட்டாளர்களை என்னை கைது செய்யுமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசாங்கத்தின் பல்வேறு தவறுகளை நான் ஆதாரத்துடன் வெளிப்படுத்துவதனால் தான் என்னை கைது செய்வதற்கு தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நான் இனவாதத்தை தூண்ட முயற்சிப்பதாக குறிப்பிட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மீதான சர்வதேச சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்ய அரசாங்கம் திட்டமிட்டு வருகிறது. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் நீண்ட காலம் பிணையின்றி என்னை விளக்கமறியலில் வைக்க முடியும் என்பதே அரசாங்கத்தின் திட்டமாகும். சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் என்னிடம் வாக்குமூலம் பெற்று வந்த பின்னர் கைது செய்வது இதன் நோக்கம். ஆனால் அரசாங்கத்தின் திட்டத்துக்கு அமைய என்னை கைது செய்ய முடியாது. காரணம், என் மீது அவ்வாறு எந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. ஜனாதிபதி தனது ஜெர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் நெடியவன் என்பவரை சந்தித்திருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகி இருப்பதாக நான் தெரிவித்திருக்கிறேன். இதனை அடிப்படையாக கொண்டும் என்னை கைது செய்ய முடியுமா என்று கலந்தாலோசித்து வருகின்றனர் என்றார். இலங்கையில் புற்றுநோய், இதய நோய், உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரக நோய் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான உயிர்காக்கும் மருந்துகள் உட்பட நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட அத்தியாவசிய மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள விசேட அறிக்கையில் அத்தியாவசிய மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறை தொடர்பில் அரசாங்கம் அவசரமாக தலையிட வேண்டும். முக்கியமாக மருத்துவ பொருட்கள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்கள் இல்லாததால் பொது சுகாதார அமைப்பு பெரும் சரிவை எதிர்கொள்கிறது. இலவச சுகாதார சேவையை வழங்க வேண்டிய அரசு மருத்துவமனைகள் கூட மருந்துகளை வழங்க முடியாமல் நோயாளிகள் தனியார் நிறுவனங்களிலிருந்து அதிக விலையில் அவற்றை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த பற்றாக்குறை உயிர்களை நேரடியாக ஆபத்தில் ஆழ்த்துவதாக மக்களின் அடிப்படை மனித சுகாதார உரிமையை மீறும் அதே வேளையில் அரசாங்கம் அமைதியாகவும் செயலாற்றுவதாகவும் இருப்பதாகவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மனித உயிரை பாதுகாப்பது அரசாங்கத்தின் முக்கிய கடமை என்பதை வலியுறுத்தி அனைத்து பொறுப்புள்ள அதிகாரிகளும் தாமதமின்றி செயல்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவையின் இலங்கைக்கான இயக்குநர் சத்தியசீலன் தெரிவித்துள்ளார். அசாதாரண காலநிலை காரணமாக கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த கப்பல் சேவையானது எதிர்வரும் புதன்கிழமை தொடக்கம் சேவையில் மீண்டும் ஈடுபடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வதே. அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதவர்கள். இதனால் நாங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தனர். போரின் இறுதிக்கட்டத்தின் போதும் அதற்கு பின்னரும் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளின் தமிழ் தாய்மார்களான எங்கள் போராட்ட பயணம் மூவாயிரத்தி முப்பத்தி ஆறாவது நாளாக தொடர்கிறது. எங்கள் குழந்தைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற தவிப்போடு மட்டுமின்றி இனப்படுகொலையிலிருந்து எதிர்கால தலைமுறையினரை பாதுகாக்கவும் தமிழர் இறையாண்மைக்கு சர்வதேச ஆதரவை கோரவும் அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு காலத்தில் எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறும் அழைப்பு விடுக்கின்றோம். அரசியல் ஒரு தீர்வு ஒன்று தேவை என யுத்தத்தின் போது இலங்கை அரசுக்கும் அதன் பின்னணியில் இருந்த பங்களிப்பாளர்களுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் வாக்குறுதி அளித்தது. ஆனால் இன்று வரை எந்த தீர்வும் இல்லை. எங்கள் கண்ணீர் மட்டும் தொடர்கிறது. இன்று அமைதிக்கு பதிலாக இலங்கையின் வடக்கு கிழக்கு இராணுவ ஆக்கிரமிப்பின் கீழ் உள்ளது. புலனாய்வு அமைப்புகள் பொதுமக்கள் வாழ்க்கையை ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதே நேரத்தில் அரசுடன் தொடர்புடைய போதைப்பொருள் வலையமைப்புகள் மற்றும் பாலியல் சுரண்டல் தமிழ் இளைஞர்களையும் பெண்களையும் அச்சுறுத்தி வருகின்றன. நாங்கள் தமிழ் அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. அவர்களின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வது என்று தெரிகிறது. அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையையும் தைரியத்தையும் சர்வதேச ஈடுபாட்டின் மூலம் இறையாண்மையை பெற்ற பிற ஒடுக்கப்பட்ட நாடுகளிடமிருந்து கற்றுக்கொள்ள எந்த முயற்சியும் காட்டவில்லை. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுப்பேற்க வைக்கவோ அல்லது போருக்கு பிறகு தமிழ் மக்கள் அனுபவித்த துரோகத்தை சர்வதேச சமூகத்துக்கு நினைவூட்டவோ தவறிவிட்டனர். எனவே தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள ஒவ்வொரு தமிழரும் எழுந்து சர்வதேச ஈடுபாட்டை கோர வேண்டும் என்றும் நாங்கள் அழைப்பு விடுகிறோம். தமிழர் இறையாண்மை மட்டுமே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முழுக்க குடிமக்களுக்கும் நிலையான அமைதியை கொண்டு வரும் என்றனர்.
கடத்தப்பட்ட வெள்ளை இருக்கிற பிள்ளைய முடச்சொல்லி நாங்கள் எத்தனை வலிய வாயில இருக்கிறோம். எத்தனை வயிறு கொதிக்குது, பத்துது பத்துது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொன்னூற்றி மூன்று சிறுவர்கள் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பதினாறு வயதுக்குட்பட்ட முன்னூற்றி நான்கு சிறுமிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளமை தெரிய வருகிறது. எனவே பாதுகாப்பற்ற சிறுமிகளை இனங்கண்டு அவர்களை பாதுகாப்பதுடன் இவற்றை தடுக்க வேண்டும் என கிழக்கு மாகாண பிரதி காவல்துறை மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு மட்டக்களப்பு சுரேச காவல்துறை அத்தியட்சகர் ஜி லலித் லலிதா திரணவின் தலைமையில் காரியாலயத்தில் கடந்த பன்னிரண்டாம் தேதி இடம்பெற்றது. குழந்தைகள் பெண்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு முதல் காரணம் அவர்களுக்கு அருகில் உள்ள உறவினர்கள். அதனால் இவ்வாறான குற்றம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் தாய் தந்தை காவல் நிலையத்துக்கு செல்வதில் வெட்கம் மற்றும் கௌரவம் காரணத்தினால் அவர்கள் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைப்பதில்லை. ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் துஷ்பிரயோகம் நடந்த பின்னர் அதனை முறைப்பாடு செய்வதால் பிரியோசனமில்லை. எனவே துஷ்பிரயோகத்துக்குள்ளாக முதல் பாதுகாப்பதுதான் சிறந்தது. அதுக்கு முதலில் கிராம பிரதேசங்களில் எத்தனை பெண் குழந்தைகள் பாதுகாப்பில்லாமல் இருக்கின்றார்கள் என கண்டறிய வேண்டும். சில பெண்களின் தாயார் வெளிநாடு சென்றிருப்பர் அல்லது தாய் தந்தையினர் மதுபோதைக்கு அடிமையாகி இருப்பர். இவ்வாறு ஏற்படும் குடும்பங்களில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாததால் அவர்கள் இந்த பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே சரோஜா திட்டமானது பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பதே இந்த திட்டம். எனவே மாவட்டத்தில் உள்ள பதினான்கு காவல்துறை நிலையங்களின் கீழுள்ள கிராம சேவர் பிரிவுகளில் இவ்வாறு பாதுகாப்பற்ற குழந்தைகள் எத்தனை பேர் உள்ளனர் என கணக்கிட்டு எடுக்கப்பட்டு அவர்கள் தொடர்ந்து பாதுகாப்பது தொடர்பாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு இந்த பாலியல் துஷ்பிரயோகம் இல்லாமல் செயல்படுத்தப்பட வேண்டும். இதற்கு சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகள், வனிதா சேவா, சிறுவர் உரிமைகள் அமைப்புகள், பொது மக்கள் காவல்துறையினருக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். யாழ்ப்பாணம் பொன்னாலை பகுதியைச் சேர்ந்த தமிழரசி ஜீவேஸ்வரன் என்ற ஜுவதி தேசிய ரீதியாக நடைபெற்ற பத்தாயிரம் மீட்டர் வேக நடை போட்டியில் பங்கேற்று மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்தியுள்ளார். முப்படை வீரர்கள் மற்றும் ஏனைய போட்டியாளர்களுடன் போட்டியிட்டு அவர் மூன்றாவது இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்தியுள்ளார்.
நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூனியர் நேஷனல் மீட்டில் பத்தாயிரம் மீட்டர் வேகநட போட்டியில் ப்ரௌன்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முதல் ஸ்கூல் லெவலால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐயாயிரம் மீட்டர் வேகநட போட்டியில் கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறேன். இந்த போட்டியில் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் வந்து முப்படை வீரர்களோட கலந்து கொண்டு தான் இந்த மூன்றாவது இடத்தை நான் பெற்றிருக்கிறேன். முதல் ரெண்டு பேருமே இதில் ஆர்மி நேவி ஆக்கள் தான். முதல் முதல் நான் வேகநட போட்டி துவங்கினது ஸ்கூல் லெவலில் தான். அதுலேயும் கோல்டு மெடல் அடித்தேன் நான் முதல் முதல் போட்டியிலையும். அதுக்கு பிறகு மாகாண மட்டங்கள், ஒவ்வொரு மாவட்ட மட்டம் என்று ஒரு ஒரு போட்டியிலையும் கலந்து கொண்டிருக்கிறேன். இது என்ற பயிற்றுனர், ஆரம்ப கால பயிற்றுனர் வந்து சுபாஷ் சார் தான் துவக்கி விட்டவர். இப்போ விஜிதரன் சார், யாழ் மாவட்ட விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் விஜிதரன் சார் தான் இப்போ என்ற பயிற்றுனர். நான் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் முதல் முதல் இந்த விளையாட்டு வந்து மரதன் அதுகெல்லாம் செய்தது. அதை துவக்கி விட்டது வந்து முதல் முதல் லாங் ரேஸ் செவன் துவக்கி விட்டதே எங்களோட பழைய ஸ்கூல். நான் ஓஎல் மட்டும் முதலாம் ஆண்டுலேருந்து ஓஎல் மட்டும் ஜாமூலா சைப்ராச வித்தியாலயத்தில் படித்தேன். நான் அங்கே படிப்பிச்ச ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் பிரதீஷ் சார் தான் முதல் முதல் துவக்கி விட்டவர். அதுக்கு பிறகு விக்டோரியாவுக்கு போனான். விக்டோரியாவில் நிசாந்த் கோச், சுபாஷ் சார் அவர் தான் அதுக்கு பிறகு எனக்கு இந்த விளையாட்டை மேலும் மேலும் வளர்றதுக்கு உதவி செய்தவர். எங்களோட விக்டோரியா காலேஜ் கிளப் தான் எங்களுக்கு கிளப்பும் குணா அண்ணன், மதியன் இந்த மூன்று பேரும் தான் எனக்கு ஸ்பான்சர்.
இத்துடன் தமிழ்வின்னின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.